கிறிஸ்துவுக்குள் அருமையான ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். போன வாரத்தோட நம்ம பரலோக பாதையின் தடை கற்கள் என்பதை நம்ம நிறைவு செய்திருக்கிறோம். அந்த காரியத்தை நீங்க தொடர்ந்து உங்க நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. மீண்டும் ஒரு முறை கேட்டு பாருங்க. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இப்போ நம்ம ஒரு புதிய எபிசோடு ஆரம்பிக்க இருக்கிறோம். இந்த வாரத்திலிருந்து உங்களுக்கு இந்த புதிய காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அவளோடு கூட காத்திருங்க. அது என்ன தொடர் அப்படி என்றால், அருமையான தேவனுடைய காலம் என்ன காலம்? கொடிதான காலம் என்று நீங்க சொல்லலாம். மோசமான காலம் என்று நீங்க சொல்லலாம். வருகை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்படி பல விதங்களில் நம்ம சொல்லலாம். ஏன்னா உலகத்துல நடைபெறுகிற காரியங்கள் எல்லாமே இயேசு மீண்டும் சீக்கிரமாக வரப்போகிறார் என்பதை காட்டுகிறது. சபையை எடுத்துக்கொள்ளுங்கள், ஊழியங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவர் பல இடங்களிலே கிரியை செய்து வருகிற அற்புதம் அடையாளங்கள் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. கூட்டம் கூட்டமா ஜனங்கள் ஆண்டவருடைய மந்தைக்குள் சேர்க்கப்பட்டு வருகிறார்கள். இது ஒரு பக்கம். என்ன ஒரு பக்கம் காலம் உண்டு என்று சொல்லி கூடுமான வரைக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையே வஞ்சித்து அவனுடைய வலையில சிக்க வைத்து அவன் கூட்டத்துல சேர்த்து கொண்டிருக்கிற ஒரு காலத்துக்குள்ளேயும் நம்ம வந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஆவியானவர் எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ அந்த அளவுக்கு பிசாசும் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறான். கூட்டம் கூட்டமா ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு மக்கள் மந்தையிலே சேர்க்கப்படுகிறார்கள். இன்னொரு பக்கம் பிசாசு அவனுடைய ஆட்களை அவன் தூண்டிவிட்டு இன்றைக்கு அவன் பல விதங்களிலே ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை, சபைக்கு விரோதமான காரியங்களை அவன் செய்து வருகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. இது ரெண்டு பக்கத்துல நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது ரெண்டுமே ஒரு பக்கம் இருக்கட்டுமே. ஆனால் இந்த எபிசோடுகள் மூலமாக சொல்ல வருகிற ஒரு சத்தியம் என்ன அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவ ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு பேலன்ஸ்டு காரியங்கள் வேணும். ஒரு சீரான உபதேசம், சீரான காரியங்கள் நமக்கு அவசியம். உங்களுக்கு விளங்கும்படியாக சொல்லுகிறேனே, நம்ம உண்கிற ஆகாரத்துல எல்லா விதமான சத்துக்களும் நமக்கு அவசியம். புரோட்டீன் அவசியம், கொழுப்பு அவசியம் இல்லையா, சுகர் அவசியம், உப்பு அவசியம், புளிப்பு அவசியம், துவர்ப்பு அவசியம், கசப்பு அவசியம். ஸோ இப்படி ஒவ்வொரு டேஸ்ட்டும் நமக்கு தேவை, நம்முடைய சரீரத்துக்கு தேவை இல்லை. இப்போ ஒரு மனிதன் வெறும் சுகர் ஐட்டமாவே சாப்பிட்டுட்டு இருக்கான்னு வைங்களேன், என்னென்ன பொருட்கள்ல வெறும் சுகர் மட்டும் இருக்குதோ அதை மட்டும் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் அவனுடைய சரீரம் என்னவாகும்?
இல்ல இன்னொரு மனிதன் வெறும் உப்பு ஐட்டமே சாப்பிட்டுட்டே இருக்கிறானா அவனுடைய சரீரம் என்னவாகும்? யோசித்து பாருங்க. அப்போ ஒரு சீரான போஷாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, ஒரு பேலன்ஸ்ட் நியூட்ரிஷன், பேலன்ஸ் டயட், இதெல்லாம் இந்த நியூட்ரிஷனுக்கு படிச்சவங்க தான் சொல்லுவாங்க இல்லையா? ஆமா, டாக்டர்ஸ் நமக்கு அறிவுறுத்துவாங்க, எல்லாமே பேலன்ஸ் டயட்டா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்முடைய இந்திய கலாச்சாரத்துல இந்திய உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். ஆனால் கூடுமான வரைக்கும் எல்லா விதமான சத்துக்களும் உள்ள பொருட்களை நம்ம எடுத்துக்கொண்டால் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு அது நன்மை கொடுக்கும். சரிதானா? இதே போலதான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்றைக்கு கிறிஸ்தவம் எப்படி இருக்கிறது? இன்றைக்கு கிறிஸ்தவம் ஒரு திரள் கூட்டம் அல்லது ஒரு பெரும் கூட்டம் ஒரு பக்கமாவே சாஞ்சு போய் கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். எதை நோக்கி சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள்? ஆண்டவர் எனக்கு ஏதாவது செய்ய மாட்டாரா? கடவுள் அப்படின்னு சொன்னாலே எனக்கு எதையாவது அவர் செய்யணும், அதுதான் கடவுள். எனக்கு அவரை என்னை ஆசீர்வதிக்கணும், அதுதான் கடவுள். ஒருவேளை இந்த ஆசீர்வாதங்கிறது இல்லைன்னு வைங்களேன், ஒரு பயலும் கடவுளை தேட மாட்டான் போல் இருக்கு. அப்படிதான் இன்னைக்கு சூழ்நிலைகள் இருக்கிறது. பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேம்ப்ல ஒரு தம்பி கேட்டான், ஒரு நாளைக்கு 100 ருபீஸ் எனக்கு பாக்கெட் மணி எங்க அப்பா கொடுத்துட்றாரு. நல்ல வசதி உள்ள ஒரு பையன், ஒரு நாளைக்கு 100 ருபீஸ் கொடுத்துட்றான். நான் சொல்றது ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி. இது போக என்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் எங்க அப்பா சந்திச்சிடுறாரு. எனக்கு எதுக்கு கடவுள்னு கேட்டான். இல்ல, நல்ல கேள்வி இல்லையா? எல்லாமே எனக்கு எங்க அப்பா மூலமா சந்திக்கப்படும் பொழுது எனக்கு எதுக்கு கடவுள்? அப்போ கடவுள் என்பவர் நமக்கு நம்முடைய தேவைகளை சந்திப்பதற்கு மட்டும்தான் சொல்லி இன்றைக்கு மனிதர்கள், கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா மனிதருடைய உள்ளத்திலையும் ஒரு எண்ணம் இருக்கிறது. சரிதானா? இதனால தான் கோயிலுக்கு போறாங்க, இதனால தான் ஆண்டவரை ஆராதிக்கிறாங்க, இதனால தான் கிறிஸ்தவர்கள் தேவனை தேடுகிறார்கள். இது ஒரு திரள் கூட்ட மக்கள் இந்த உலக ஆசீர்வாதத்துக்காக மட்டுமே கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டும் போதுமா? இல்ல இல்ல. நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர் என்பதுல எள்ளளவும் மாற்று கருத்து எனக்கு கிடையாது. ஏனென்றால் ஊழியத்தின் பாதைகளிலே, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவருடைய அற்புதமான நான் ஒன்றும் இல்லாத நேரத்துல கூட அற்புதமாக ஆண்டவர் தேவைகளை சந்தித்திருக்கிறார். ஆமா, அதெல்லாம் அனுபவித்தவன். ஆகவே அற்புதம் தவறு என்று நான் சொல்ல வரவில்லை. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க மாட்டார் என்று சொல்ல வரவில்லை. ஆண்டவர் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறவர். எப்படி ஆசீர்வதிக்கிறவர்? பிரியத்தோடு ஆசீர்வதிக்கிறவர். ஆனால் கேள்வி என்ன? நீ இஸ்ரவேலா இருக்கிறியா என்பதுதான் முக்கியம்.
இல்லையா? அப்போ இன்னைக்கு கிறிஸ்தவத்துல அந்த பேலன்ஸ் டீச்சிங் இல்லை என்பதை நான் சொல்ல வருகிறேன். சரி, நீங்க என்னதானே செய்ய போறீங்க? இந்த பேலன்ஸ் டீச்சிங்கை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்கு இதுல நான் தேர்ந்தெடுத்திருக்கிற ஒரு காரியம் அருமையானவர்களே, ஆண்டவருடைய கட்டளைகளும் வாக்குத்தத்தங்களும். ஆண்டவருடைய கட்டளைகளும் வாக்குத்தத்தங்களும். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் யாருக்கு? நமக்கு. யாரு சுதந்திரித்துக் கொள்வதற்கு? நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு. அப்படி என்றால் இந்த வாக்குத்தத்தத்தினுடைய ஆசீர்வாதங்கள் எப்படி எனக்கு கிடைக்கும்? எப்படி நான் பெற்றுக்கொள்ள முடியும்? நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று ஆபிரகாமுக்கு சொன்னார். அந்த வாக்குத்தத்தத்தை நாம் உரிமை பாராட்டுகிறோம். ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்தீரே, கிறிஸ்து இயேசுவுக்குள் அந்த வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே, எனக்கும் செய்யும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடம் ஜெபிக்கிறோம். நல்லதுதான். ஆனால் அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஆண்டவர் என்ன எதிர்பார்ப்பார்? அதுதான் கட்டளை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கட்டளையும் வாக்குத்தத்தத்தையும் பேலன்ஸ் பண்ணி சில வாக்குத்தத்தங்களை உங்களோடு கூட வருகிற நாட்களில நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நிச்சயமாக ஏந்தி இருக்கிற ஒரு கட்டளை உண்டு. வித்தவுட் கண்டிஷன் ஆண்டவர் யாரையும் ஆசீர்வதிக்க மாட்டார். ஏனென்றால் நம் தேவன் நிபந்தனைக்கு உட்பட்டு தான் நம்மை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஆராய்ந்து பாருங்கள், ஆபிரகாமுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள், ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்பட்ட பழைய ஏற்பாட்டு புருஷர்களுடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம் எப்பொழுது நிறைவேற்றப்பட்டது? எப்பொழுது அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்? கட்டளைக்கு கீழ்ப்படிந்த பொழுது, கீழ்ப்படிந்த பொழுது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வாக்குத்தத்தத்தை குறித்து தான் உங்களோடு கூட நான் பேச போகிறேன். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் சொல்லுகிற அதே வேளையில அந்த வாக்குத்தத்தத்தை ஏந்தி இருக்கிற கட்டளை என்ன அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். சரிதானா? வாக்குத்தத்தத்தினுடைய ஆசீர்வாதம் நமக்கு நல்லது, அது நமக்கு நன்மையை கொண்டு வரும். ஆனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு கசப்பான கட்டளை ஒன்று இருக்கே, அந்த கசப்பான கட்டளையை நாம் நிறைவேற்றும் பொழுது இந்த ஆசீர்வாதம் நமக்கு சொந்தமாகிறது. எந்த ஒரு மெடிசினும் நம்முடைய சரீரத்துக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஆனால் அந்த மெடிசின் எப்படி இருக்கும்? கசப்பாக இருக்கும். ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கட்டளையும் வாக்குத்தத்தமும் என்கிற அந்த தலைப்பின் அடிப்படையில வருகிற நாட்களிலே புதிய ஒரு எபிசோடு ஆரம்பித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த எபிசோடை உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி வையுங்கள். அநேகர் ஆவலோடு கூட காத்து கொண்டிருக்கிறீர்கள், எனக்கு தெரியும். ஸோ இந்த எபிசோட்ஸ் மூலமாக ஆண்டவர் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தையும் ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு தருவார். God bless you.